பெந்தெகொஸ்தே என்னும் நாள் வந்தபோது அவர்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டு ஓரிடத்தில் வந்திருந்தார்கள். வானத்திலிருந்து சடுதியாய் ஒரு முழக்கம் உண்டாகி அவர்கள் உட்கார்ந்திருந்த வீடு முழுவதையும் நிரப்பிற்று. அல்லாமலும் அக்கினிமயமான நாவுகள் போல பிரிந்திருக்கும் நாவுகள் அவர்களுக்கு காணப்பட்டு அவர்கள் ஒவ்வொருவர் மேலும் வந்து அமர்ந்தது. அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டு ஆவியானவர் தங்களுக்கு தந்தருளின வரத்தின்படியே வெவ்வேறு பாஷைகளில் பேசத் தொடங்கினார்கள். இந்நாட்களில் எண்ணற்ற சபைகள் தாங்கள் பெந்தெகொஸ்தே நாளை ஆசரிப்பதாகவும் பரிசுத்த ஆவியை பெற்றிருப்பதாகவும் சொல்லிக் கொள்கின்றனர். இருந்தாலும் தேவன் ஸ்தாபித்த முறைமையின்படி தேவன் நியமித்த நாளான பெந்தெகொஸ்தே நாளை நாம் ஆசரிக்கும் போது நம்மால் பரிசுத்த ஆவியின் ஆசீர்வாதங்களை பெற முடியும். அப்படியானால் நாம் பரிசுத்த ஆவியின் ஆசீர்வாதங்களை பெறக்கூடிய பெந்தெகொஸ்தே நாள் எது? பழைய ஏற்பாட்டில் பெந்தெகொஸ்தேவின் நாளின் பெயர் வாரங்களின் பண்டிகை. இதற்கு முதற்பலன் பண்டிகையிலிருந்து ஏழு ஓய்வு நாட்கள் ஆசரிக்கப்படும் என்று அர்த்தம். புதிய ஏற்பாட்டின் காலத்தில் அது பெந்தெகொஸ்தே என்று அழைக்கப்பட்டது. ஏனென்றால் அது முதற்பலன் பண்டிகையிலிருந்து ஐம்பதாம் நாளாகும். அப்படியானால் பெந்தெகொஸ்தேவின் ஒழுங்குமுறை என்ன? இயேசு தாம் பரமேறி செல்வதற்கு முன்பு தம் சீஷர்களிடம் ஜெபம் செய்யும்படி சொன்னார். இயேசுவின் வார்த்தையின்படி சீஷர்கள் பரமேறிய நாளிலிருந்து பத்து நாட்கள் ஜெபம் செய்த பின்பு மார்க்கின் மேல் வீட்டறையில் பெந்தெகொஸ்தேவை ஆசரித்தார்கள். பரமேறிய நாள் முதல் பெந்தெகொஸ்தே நாள் வரை பத்து நாட்கள் ஒவ்வொரு நாளும் அதிகாலையிலும் மாலையிலும் ஜெபம் செய்வதும் பெந்தெகொஸ்தேவின் நாளை பரிசுத்தமாய் ஆசரிப்பதும் தான் பெந்தெகொஸ்தேவின் ஒழுங்குமுறையாகும். பெந்தெகொஸ்தே நாளில் பரிசுத்த ஆவியின் கிரியையின் வாயிலாக அநேக ஆத்துமாக்கள் தேவனிடம் வழிநடத்தப்பட்டனர். அப்படியானால் நாம் ஏன் பரிசுத்த ஆவியை பெற பெந்தெகொஸ்தே நாளை ஆசரிக்க வேண்டும்? வாரங்களின் பண்டிகையானது பத்து கட்டளைகளை பெற மோசே மலைக்கு ஏறி சென்ற நாளை நினைவு கூர்வதற்காக ஸ்தாபிக்கப்பட்டது. மோசேயின் கிரியையின்படி இயேசு தீர்க்க தரிசனத்தை நிறைவேற்றினார். சிவந்த சமுத்திரத்திலிருந்து வெளியேறி நாற்பதாம் நாளில் மோசே சீனாய் மலைக்கு ஏறி சென்றது போலவே இயேசு உயிர்த்தெழுந்து நாற்பதாம் நாளில் பரமேறினார். மேலும் சிவந்த சமுத்திரத்தை கடந்து ஐம்பதாம் நாளில் தேவனிடமிருந்து பத்து கட்டளைகளை பெற மோசே சீனாய் மலைக்கு ஏறி சென்றது போலவே இயேசு உயிர்த்தெழுந்து ஐம்பதாம் நாளில் பரலோகத்தின் மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள் பிரவேசித்து பரிசுத்த ஆவியை ஊற்றினார். எனவே பரிசுத்த ஆவியை பெறுவதற்கு குறிக்கப்பட்ட நேரம் மற்றும் முறைமையின்படி நம் பெந்தெகொஸ்தே நாளை ஆசரிக்க வேண்டும்.
பெந்தெகொஸ்தே நாளை ஆசரித்த ஆரம்பகால சபையின் பரிசுத்தவான்கள் பரிசுத்த ஆவியின் வரத்தின் வாயிலாக இயேசுவே கிறிஸ்து என்று உலகிற்கு பிரசங்கித்தனர். அப்படியானால் இயேசு சொன்னபடி பெந்தெகொஸ்தே நாளை ஆசரித்து வேதாகமத்தின்படி பரிசுத்த ஆவியின் ஆசீர்வாதத்தை பெறும் சபை இருக்கிறதா? ஆம், இருக்கிறது. அது தேவனுடைய சபை உலக சுவிசேஷ சங்கமாகும். கிறிஸ்துவின் வார்த்தையின்படி பெந்தெகொஸ்தே நாளை ஆசரிக்கும் தேவனுடைய சபை தீர்க்க தரிசனம் உரைக்கப்பட்டபடியே பரிசுத்த ஆவியின் ஆசீர்வாதங்களை பெறுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நிலவரப்படி நூத்தி எழுபத்தி ஐந்து நாடுகளில் முப்பத்தி ஏழு லட்சம் பதிவு செய்யப்பட்ட உறுப்பினர்களாக சபை வளர்ந்துள்ளது.